வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். எம்பிபிஎஸ் பிடிஎஸ் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மருத்துவ கலந்தாய்வு தொடங்கப்படுகிறது. கோவையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இன்று முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நான்கு கட்டங்களாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நீதிபதி ஸ்ரீவஸ்தவா அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இரண்டாயிரம் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த ஊதிய உயர்வானது ஏப்ரல் முதல் அமலுக்கு வந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. T N P S C group two two A முதல் நிலை தேர்விற்கான அறிவிப்பாணையை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார். இன்று கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள். சென்னையில் நான்கு நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்தியாவின் இரண்டாவது மிக நீளமான கேபிள் பாலத்தை மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் எட்டு இடங்களில் புதிதாக சிறிய துறைமுகங்கள் அமைக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. ரோஸ்கர் மேளா திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன கடிதங்களை வழங்கிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேலும் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் மும்பையில் உள்ள தனது முதல் ஷோரூமை இன்று திறந்து வைக்க உள்ளது. சென்னை அரக்கோணம் மார்க்கத்தில் மீண்டும் ரயில் சேவை தொடங்கியது. சென்னை மாநகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று தொடங்கப்பட உள்ளது. அக்டோபர் மாதம் வரை பதினைந்து மண்டலங்களிலும் உள்ள ஒவ்வொரு வார்டுகளிலும் தலா இரண்டு முகாம்கள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரத்திலிருந்து ரயில் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரம் புறப்பட்டார். தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி மூன்று காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் வருகின்ற பதினெட்டாம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனுக்களுக்கு இனி நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காண்பதே உங்களுடன் முதல்வர் திட்டத்தின் நோக்கம் என்று அரசின் செய்தி தொடர்பாளர் அமுதா ஐ ஏ எஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை கள்ளழகர் கோவிலில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை விழா நடைபெற உள்ளது. தமிழக அரசின் செய்தி தொடர்பாளராக நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர்.
திருத்தணி முருகன் சுவாமி கோவிலுக்கு மாற்றுப்பாதை ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட இருப்பதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் பணியாற்றும் நாற்பது துணை கண்காணிப்பாளர்கள் மற்றும் உதவி ஆணையர்களை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வருகின்ற செப்டம்பர் நான்காம் தேதி தனது தலைமையில் மதுரையில் மாநாடு நடைபெறும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து எம்பி கல்யாண சுந்தரத்தை நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிவித்துள்ளார். இளநிலை பொறியியல் படிப்பிற்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நேற்று தொடங்கியது. சென்னை வேப்பேரியில் தனது ஆதரவாளர்களுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி அவர்கள் உடல்நலக்குறைவின் காரணமாக பெங்களூருவில் காலமானார். அவரது வயது எண்பத்தி ஏழு. இளையராஜா அவர்கள் தொடர்ந்த வழக்கில் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நிர்வாக உரிமையை அறிவிக்கும் எழுநூறு ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தகுதியான அனைத்து பெண்களுக்கும் இரண்டு மாதங்களில் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று நீலகிரி மாவட்டம் மற்றும் கோவை மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்றும், மேலும் நாளை மற்றும் நாளை மறுநாள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, நீலகிரி மாவட்டங்கள் மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருச்சி பஞ்சாப்பூர் பேருந்து முனையம் வருகின்ற பதினாறாம் தேதி முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்று அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். முருகன் சுவாமியின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கோவிலில் நேற்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய வள்ளுவர் மறை வைரமுத்து உரை நூலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். திருவள்ளூரில் ஏற்பட்ட ரயில் விபத்தில் பனிரெண்டு கோடி மதிப்பிலான டீசல் எரிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நாளை பத்திரப்பதிவிற்கு கூடுதல் டோக்கன்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடப்புரத்தில் உயிரிழந்த அஜித்குமார் அவர்களுக்கு நீதி கேட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. நூற்றி நாற்பத்தி ஒரு பொறியியல் கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. திருவள்ளூர் அருகே ரயில் விபத்தை தொடர்ந்து பயணிகள் வசதிக்காக இருநூத்தி அறுபத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். ஈரோடு திண்டல் வேலாயுத சுவாமி கோவிலில் புதிய தோற்றத்தில் காட்சியளிக்கும் வகையில் ஆசியாவிலேயே மிக உயரமான நூற்றி எண்பத்தி ஆறு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான முருகன் சிலை அமைக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலையில் மகளிர் விடியல் பயணத்திட்ட புதிய நகர பேருந்துகளையும் நான்கு வழித்தடங்களில் புதிய குளிர்சாதன புறநகர் பேருந்துகளையும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விற்கு மொத்தம் பதிமூன்று லட்சம் பேர் தேர்விற்கு விண்ணப்பித்திருந்த நிலையில் இரண்டு லட்சம் பேர் வரை ஆப்சென்ட் ஆனதாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அமர்நாத் யாத்திரையில் இதுவரை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் பக்தர்கள் பனிலிங்கத்தை தரிசனம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நான்கு கட்டங்களாக நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஆறு கோவில்களில் நேற்று குடமுழுக்கு விழா நடைபெற்றது. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு மிகவும் கடினம் என்பதன் காரணமாக கட் ஆஃப் குறைய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இனி பின்வரிசை மாணவர்கள் என்ற பிரிவே இல்லாத நிலையை உருவாக்கும் நோக்கில் வகுப்பறையில் பா வடிவத்தில் மாணவர் இருக்கைகள் அமைக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் இந்த ஆண்டு மொத்தமாக பத்தாயிரம் தேர்வாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு அரசு பணியில் அமர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரோஸ்கர் மேளா திட்டத்தின் கீழ் அரசு துறைகள் மற்றும் அமைப்புகளில் புதிதாக நியமிக்கப்பட்ட ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி ஆணைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கினார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.